Good morning friends. 15/12/2024 Akshaya draw number பார்த்தீங்க அப்படின்னா 681க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ 15ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 14ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 14ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 13 நாள் ரிசல்ட்டு இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இன்றைக்கும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு பிளேஸ் சொல்லியிருந்தேன். அதாவது ரிசல்ட் வந்ததை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும், இல்லை அப்படின்னா அதுக்கு முதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும்னு. ரிசல்ட் வந்ததை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நேற்று 716 716 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா 716 கீழே 100 இருக்குது. அது கீழே உள்ள பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 102 074 அப்படிங்கிறது இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 100, இதில் 2 இருக்குது. 200 அப்படிங்கிறது ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு, ரிசல்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு முதல் நாள் ரிசல்ட் அப்படின்னா 089 089 பேஸ் பண்ணி பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 07 இருக்குது, 07 02. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் 20 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்தேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 6 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. இப்போ 7 வந்ததுனால ஏ போர்டில் 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் 2 பாஸ் ஆகிருக்கு, 1க்கு பதிலாக 0 பாஸ் ஆகிருக்கு, 6க்கு பதிலாக 0 பாஸ் ஆகிருக்கு, 200ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 998200ங்கிறது ரிசல்ட்டு. 99 பாஸ் ஆகிருக்கு, 8 பாஸ் ஆகிருக்கு, 200 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ நான் கொடுத்த கெஸ்ஸிங் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 6 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே சார்ட்டில் 800 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 8200 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இல்லை அப்படின்னா 200 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 200 8200ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா சேம் இதே சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சார்ட்டோட நியரில், அதாவது கீழே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர் அல்லது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். 404 542ங்கிறத பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். இல்லைன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். அதனால் சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துட்றேன். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா 7 வந்தால் அதுக்கு பதிலாக 2 வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 2 வந்துச்சு அப்படின்னா 7 அல்லது 4 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7 அல்லது 4 வர சான்ஸ் இருக்கும். 4க்கு பதிலாக என்ன வரலாம் அப்படின்னா 8 வர சான்ஸ் இருக்கும். 4க்கு பதிலாக 8 வர சான்ஸ் இருக்கும். 8ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 3. அதனால் 7 4 8 3 அப்படிங்கிறது 2க்கு பதிலாக வர சான்ஸ் இருக்கும். அது ஏ போர்ட்லேயே வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 0 0 வந்துச்சு அப்படின்னா 5 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 5ஓட பவர் 9 வர சான்ஸ் இருக்கும். 5 5ஓட பவர் 9, இல்லை 9க்கு பதிலாக 6, 6ஓட பவர் 1, 5 9 6 1. கண்டிப்பாக அடுத்த 0 அதுக்கே அதே தான் 5 9 6 1ங்கிறது. இப்போ இந்த ரெண்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். 7 4 8 3 5 9 6 1 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இந்த நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதிலேருந்து தான் பாஸ் ஆகுது. அதனால் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம். 1 or 2 days வராமல் இருக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 7 எகைன் வந்து ஏதாவது டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்று பார்த்தோம் அப்படின்னா டபுள்ஸு, இன்றைக்கும் டபுள்ஸ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா 200. அந்த எகைன் 2 வரும் அப்படின்னா ஏ போர்டில் 2 வரும்னு நினச்சிங்கன்னா 280 அல்லது 202, 202 அல்லது 280 அப்படின்னு வரலாம். அந்த நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சுன்னா, இல்லை 204 வரலாம். 204, 204, 080, 202 வந்த நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா 7 அல்லது 0 கண்டிப்பாக உண்டு. 7 அல்லது 0 ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் கண்டிப்பாக உண்டு. இப்போ 7 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 772, 772, 779, 772 வரலாம், 779 வரலாம், 727 வரலாம். அதனால் 727 பாக்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை 9 வரும்னு வச்சிங்கன்னா 797, 797, 792 அப்படிங்கிறத எடுக்கலாம். ஏ போர்டில் 7 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா. இல்லை ஏ போர்டில் 4 வரும்னு நினச்சிங்கன்னா 4ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். 400 இருக்குது, 200. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 400, இங்கேயும் 400 இருக்குது. இல்லை 004, 004 அல்லது 400 அப்படிங்கிறது எகைன் 00 வரும்னு நினச்சிங்கன்னா 400 பாக்ஸ். ஏ போர்டில் 4 வரும்னு நினச்சிங்கன்னா 4 பேஸ் பண்ணி பாருங்கள். 424 இருக்குது, 424, 402, 405, 454, 405 அல்லது 450, 454, 402, 424 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம்.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா 432, 438 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ 2 வந்திருக்கு, 3 வரும்னு நினச்சிங்கன்னா 3 எந்த பிளேஸில் இருக்கோ அந்த பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 2 0 வந்ததுனால 5 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 5 பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை 5க்கு பதிலாக 6 வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 6. 9 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 9 பேஸ் பண்ணி எடுக்கலாம், 944. ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்த நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 400 இல்லை 004 வர சான்ஸ் இருக்கும். அதுக்கு முந்தைய நாள் ரிசல்ட்டு 716 பாஸ் ஆச்சு, 76. அந்த 76 பேஸ் பண்ணி வரோம் அப்படின்னா 673 00. அடுத்து பார்த்தீங்கன்னா 04 இருக்குது. 00 வந்திருக்கு. இன்றைக்கி பிசியில் வந்து 04 அல்லது 40 வர சான்ஸ் இருக்கும். 00 வந்துச்சுன்னா 04 அல்லது 40 கண்டிப்பாக பிசியில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. 04 அல்லது 40. 00 கீழே 04 இருக்குது. அதனால் 04 அல்லது 40 வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். அதை 7 வந்துச்சு அப்படின்னா சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 772 அல்லது 727 அப்படிங்கிறது இருக்குது. ஏ போர்டில் எகைன் 2 வந்துச்சுன்னா 240 244 வர சான்ஸ் இருக்கும். 4 வந்துச்சுன்னா 405 அல்லது 450 அப்படிங்கிறது வர சான்ஸ் இருக்கலாம். ஏ போர்டில் 3 2 வந்திருக்கு. 3 வரும் அப்படின்னா 372 324. 4ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 7, 327, 372, 324, 326 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஏ போர்டில் இப்போ பிசியில் 0 வந்திருக்கு. ஏ போர்டில் 0 வரும்னு நினச்சிங்கன்னா 025, 057, 047, 040 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. எப்படி எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் நம்பர் பாருங்கள். 63 இருக்குது. 6 வரும்னு நினச்சிங்கன்னா 63, 68. 7 வரும்னு நினச்சிங்கன்னா 37 or 73, 87 or 78, 43 or 34 வரணும். இப்போ 34 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 34 எங்கே இருக்குது அதை பேஸ் பண்ணி எடுங்க. 348 இருக்குது. அது மாதிரி கரெக்டாக நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். அந்த 200க்கு என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கணும் அதை பேஸ் பண்ணி பாருங்கள். 55 இருக்குது, 66 இருக்குது, 99 இருக்குது, 11 இருக்குது. சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1ங்கிறது இல்லை.
1க்கு பதிலாக பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். வின்னிங் எடுக்கிறது அப்படிங்கிறது டேரெக்டாக பார்த்தோன்னே எடுக்கிறது இல்லை. சார்ட் பாருங்கள், பார்த்தோன்னே என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் ரெகுலராக எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.